ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஐயப்பனை தரிசிக்க பக்தர்கள் நிறையா செல்லுவாங்க. அப்படி செல்லக்கூடிய பக்தர்கள் விரத கடைப்பிடிப்பு ரொம்ப முக்கியம். மொதல் நம்ம மாலை போடணும்னா நல்ல குருநாதரை தேர்ந்தெடுத்து அவர்கிட்ட நம்ம மாலை அணிஞ்சுக்கிடணும். அப்படி மாலை அணிஞ்சு 48 நாள் கடுமையாக விரதம் இருக்கணும். அந்த விரதத்தில் டெய்லி 108 சரணம் கண்டிப்பாக காலையிலையும் சாயந்தரமும் சொல்லியே ஆகணும். தினமும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு ஒரு வேளையாவது போய் ஒரு மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அங்கே உட்காந்து ஐயப்பனை மனம் உருகி வேண்டி உங்கள் பிரார்த்தனையை வைக்கணும். உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதை நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் பிரார்த்தனையை வேண்டிட்டு அந்த 48 நாளும் கடும் தவம் இருந்து அந்த 18 படி ஏறி அந்த ஐயப்பனை நீங்கள் தரிசிக்க போனீங்கன்னா மொதல் அந்த பம்பால் குளிச்சுட்டு உங்கள் பாவங்களை அந்த நதியில் நீங்கிரும். அப்படி உங்கள் பாவங்கள் நீங்கினோடனே நீங்கள் அங்கே Kanni Moola Ganapathi யை வேண்டிட்டு ஐயப்பனை தரிசிக்க சென்றீர்கள் என்றால் நீங்கள் நினச்ச காரியத்தை ஐயப்பன் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அது எல்லளவும் சந்தேகம் இல்லை.